virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் ஊரடங்கு காரணமாக மாங்காய் விவசாயிகள் பாதிப்பு. தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை. ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு செண்பகத்தோப்பு, மம்சாபுரம், கூமாப்பட்டி, நெடுங்குளம், கன்சாபுரம், அத்திக்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் நெல் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மா விவசாயம் சுமார் பதினைந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் நடைபெற்று வருகிறது. தற்போது பங்குனி, சித்திரை மாதங்கள் மாங்காய் சீசன் என்பதால் இங்குள்ள மா விவசாயிகள் பயிரிடப்பட்ட மரத்தில் சப்பட்டை, கிளிமூக்கு, பஞ்சவர்ணம் உள்ளிட்ட மாங்காய்களை கொத்து கொத்தாக காய்த்து தொங்கும். இந்நிலையில் தற்போது கொரோனா இரண்டாவது அலை காரணமாக தமிழக அரசு முழு ஊரடங்கை பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் அறிவித்துள்ளது. நேர கட்டுப்பாடுகளின் காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் காய்கறி சந்தை, பழக்கடைகள் சீக்கிரம் அடைக்கப்படுவதால் தங்களது மரங்களில் காய்த்துள்ள மாங்காய்களை வியாபாரிகள் வாங்கி விற்க மறுக்கின்றனர் எனவும், இந்த நேர கட்டுப்பாட்டினால் வெளியூர்களுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்வது தடைபட்டு உள்ளதாகவும், மரத்தில் விளைந்துள்ள மாங்காய்களை வாங்குவதற்கு யாரும் முன்வராததால் மாங்காய்கள் மரத்திலேயே பழுத்து கீழே விழுந்து பாழாகி விடுகிறது என்று மா விவசாயிகள் கண்ணீர் மல்க வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் ஊரடங்கு முன்பு ஒரு கிலோ நாற்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை விலை போன மாங்காய்கள் தற்போது ஐந்து ரூபாய் முதல் பனிரெண்டு ரூபாய்க்கு கூட யாரும் வாங்க முன் வராததால் ஏக்கர் கணக்கில் பயிரிடப்பட்ட விவசாயிகள் லட்சக்கணக்கில் பணத்தை செலவழித்து நஷ்டமடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தங்களுக்கு இந்த ஊரடங்கு காலத்தில் மாங்காய்களை அரசே நேரடி கொள்முதல் செய்ய வேண்டும் அல்லது தோட்டக்கலை வேளாண்மைத்துறை மூலம் மாங்காய்களை வாங்கி விற்பனை செய்து கொடுக்க வேண்டும். சந்தைகளில் விற்பனை செய்வதற்கு நேரங்களை அதிகரித்து தர வேண்டும். தங்களுக்கென தனி சந்தையை அமைத்து மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளனர்.
மாற்றி மேலே கரெக்டு காட்டக்கூடாது.
பரவாயில்ல, அப்படியே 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 அப்படியே
இதான் காமியா
உருளை உருளையாக காட்டுங்க, அது அழுகி கிடக்கிற மாதிரி தெரியும்.
நியூஸை பார்த்து கலெக்டர் கூப்பிடுன்னு பார்த்துங்க.
கண்டிப்பாக
நியூஸை பார்த்தோன்னே என்ன பண்ணி நாளைக்கு காலையில் எம்எல்ஏ வேணா போய் பார்த்துருவோம். இப்போ கூட வேணாம் போயிடும்.
எம்எல்ஏ பார்த்து சொல்லி வைங்க.
சொல்லணும்ல, இல்லை சொல்லணும்ல. தான் போயிட்டு வந்துருமாய்யா?
ஊருக்கு வந்துட்டாரா?
போயிட்டு வந்துருமா? அப்படி போயிட்டு வந்துருமா?
ஆ சொல்லுங்கள்.
மம்சாபுரம் செல்வராஜ், virudhunagar மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் இருபது வருஷமாக அந்த தொழில் செய்கிறேன். ஆனால் மாங்காய் இந்த வருஷம் ஏகப்பட்ட விளைச்சல் பா பாதிப்பு. மாங்காயை லாக்டவுன் போட்டதுனால விற்க வழியே இல்லை. ராஜபாளையம், madurai, எங்கே coimbatore எங்கே கொண்டு போனாலும் விற்கிறதுக்கு வேண்டாம், கொண்டு வராதுண்டா அப்படிங்கிறாங்க. அந்த கொண்டு வராதனால இங்கே மரத்தில் நிப்பாட்ட முடியலை, பழுத்து பழுத்துக்கு விழுகுது. இதனால ஏகப்பட்ட பாதிப்பில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் இதை நடவடிக்கை கவர்மெண்ட் பார்த்து நடவடிக்கை எடுத்து எங்களை காப்பாற்றினா தான் உண்டு. அதுவும் போர்க்கால அடிப்படையில் உடனே காப்பாற்றினா மரத்தையும் பார்த்துக்கோங்க என்ன நிலமையில இருக்குன்னு.